இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை இந்திய பிரதமர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தஞ்சாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஐம்பத்தஞ்சு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழா மற்றும் இலவச செட்டி வேட்டி சேலை வழங்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
அகில இந்திய காங்கிரஸ் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல்காந்தியின் பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை தல்லாகுளம் பகுதியில் tamilnadu காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீர வாஞ்சிநாதன் மற்றும் மகி காங்கிரஸ் மதுரை வீரன் கமலா ஏற்பாட்டில் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு வளைகாப்பு வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்துராஜ் சங்கத்தின் மாவட்ட தலைவர் முத்துக்குமார், தொழிற்சங்க தலைவர் எஸ் என் பாலாஜி மற்றும் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மணிமாறன், நீர் பாஷா மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் தஸ்லின் மற்றும் வார்டு தலைவர்கள் ராஜராஜ சோழன், கிருஷ்ணகுமார், சக்திவேல், தொழிற்சங்கம் எம்போஸ் உட்பட ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை இந்திய பிரதமர் ராகுல் காந்தியின் ஐம்பத்தஞ்சாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஐம்பத்தஞ்சு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு விழா மற்றும் இலவச செட்டி வேட்டி சேலை வழங்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை தல்லாகுளம் கமலா நகரில் க- கம மகிளா காங்கிரஸ் உறுப்பினர் கமலா மதவீரன் முன்னிலையில் ஐம்பத்தஞ்சு பெண்களுக்கு வளைகாப்பு விழா நடைபெற்றது. நாளை பிரதமர் ராகுல் காந்தி ஆசியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது.
நாளைய பிரதமர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாள் ஐம்பத்தி அஞ்சாவது பிறந்த நாளை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு மற்றும் உணவுகள் வழங்கி, இலவச புடவைகளை வழங்கியும், அஹ், நம்ம நம் மகிழா காங்கிரஸின் க- கட்சியின் சார்பாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் வீரவாஞ்சிநாதன் அவர்கள் தலைமையிலும் நடைபெற்றது.